ஆறுமுகத்தின் ஆரோக்கிய வணக்கம். வலி என்ற கிளியால் பீடிக்கப்பட்டு துடித்து கொண்டிருப்பவர்களே, நண்பர்களே, நண்பிகளே, தோழிகளே, தோழர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, சின்னஞ்சிறு வயதிலும் முட்டி வலிக்கிறது, பேக் பெயின் இருக்கிறது என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களே, இது தீருமா தீராதா, வாழ்நாள் முழுக்க இந்த வலியை நாம் தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டுமா என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களே, வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்களே, உங்களுக்காகத்தான் இந்த சிறிய காணொளி. எந்த வலியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட வலியாக இருந்தாலும், எந்த காரணத்தால் வந்த வலியாக இருந்தாலும் அந்த வலிகளை போக்கக்கூடிய இடம் உங்கள் சிவசக்தி யோக சித்தாலயம். இங்கு சித்தா மற்றும் அக்குபஞ்சர், ஹிப்னாட்டிசம், மசாஜ் போன்றவைகளை தனித்தனியாகவோ அல்லது உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றபடி கூட்டாகவோ சிகிச்சை செய்து உங்கள் வலிகளை பறந்தோட செய்யும். இது சித்தர்கள் கற்றுக் கொடுத்த வழி, இயற்கை வகுத்த வழி, சைடு எஃபெக்ட் இல்லாதது, பக்க விளைவுகள் அற்றது, உங்கள் உடலை முழுவதுமாக பாதுகாக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நல்ல மருத்துவங்கள் தான் சிவசக்தி யோக சித்தாலயாவில் கடந்த முப்பத்தி ஆறு வருடமாக அனுபவம் பெற்ற மருத்துவர்களால், அது அதனதன் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்களால் நிர்வகிக்கப்படுகிறது, சிகிச்சை செய்யப்படுகிறது. ஆகவே உடனடியாக நான் சொல்லப்போகும் அலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு முன்பதிவு பெற்று வரவும். முன்பதிவுக்கு nine three six four three one two six three four, seven eight four five seven six nine one double two இந்த எண்களில் முன்பதிவு பெற்று வரவும். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.